السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. وقال نبينا صلى الله عليه وسلم: أعددت عبادي بالصالحين في الجنة ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. وقال الله عز وجل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே மனிதர்களுடைய ஆசையை நாம் எடுத்துக்கொண்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவினுடைய தொழுகைக்காக வேண்டி செல்வார்கள். அங்கே ஜனாசாவினுடைய கபூர் குழி தோண்டப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புனித கரத்தால் ஒரு குச்சியை எடுத்து சதுரமாக கோடுகள் போட்டு ஒரு கட்டம் போட்டு அதற்குள் சில கோடுகள் இட்டு அந்த கட்டத்தை தாண்டுகிற ஒரு கோடையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டுவிட்டு சொல்லுவார்கள், இந்த சதுரமான கட்டம் இருக்கிறதே, இதுதான் மனிதன். அந்த கட்டத்திற்குள் இருக்கக்கூடிய கோடுகள் இருக்கிறதே, இது மனிதனுக்கு நேரக்கூடிய, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள். ஒரு பிரச்சனையிலிருந்து அவன் மீண்டு வருவானேயானால் அவன் இன்னொரு பிரச்சனையிலே வந்து அகப்படுவான், மாட்டிக்கொள்ளுவான். பிறகு அந்த பிரச்சனையிலிருந்து இன்னொரு பிரச்சனையில் வந்து அகப்படுவான். இப்படியாக மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறது, பிரச்சனைகளால் சூழப்பட்டு கடைசியில கடைசியில் அவன் மரணத்தை வந்து தழுகுவான். ஆனால் அந்த சதுரமான கோட்டிலிருந்து கோட்டை தாண்டி இருக்கக்கூடிய கோடு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதுதான் மனிதனுடைய ஆசை. அதாவது மனிதனுடைய வாழ்க்கை கூட முடிந்து போய்விடும், ஆனால் அவனுடைய ஆசைகள் இருக்கிறதே அது முடிந்து போகாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய ஆசை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லி காட்டினார்கள். இப்படியாக மனிதனுடைய ஆசையை நாம் பார்க்கலாம். சில மனிதர்கள் இடத்தை வாங்கி போட வேண்டும், சில மனிதர்கள் நகையை வாங்கி சேர்க்க வேண்டும், சில மனிதர்கள் பேங்க் பேலன்ஸ் அதிகமாக இருக்க வேண்டும், இன்னும் சில மனிதர்கள் பதவிகளில் நாங்கள் வர வேண்டும், நான் ஒரு அரசியல்வாதியாக ஆக வேண்டும். இப்படியாக பல்வேறு விதமான முறைகளில் மனிதனுடைய ஆசை நிறைவே நிறைவே நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவன் போராடி கொண்டே இருக்கிறான், முயற்சி எடுத்துக் கொண்டே இருக்கிறான். அதிலே மிக முக்கியமான ஒரு ஆசை இருக்கிறது. எல்லா மனிதனிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆசை எதுவென்று சொன்னால், தனக்கென ஒரு வீடு இந்த உலகத்திலே இருக்க வேண்டும். எந்த மனிதன் வீட்டை கட்டினானோ அவன் ஆசைப்படுகிறான், இந்த வீட்டிலே மாடி வீடு கட்ட வேண்டும். குடிசையாக இருக்கக்கூடியவன் ஓட்டு வீட்டுக்கு வர வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறான். ஓட்டு வீட்டுக்கு வந்தவன் மாடி வீட்டுக்கு வர வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறான். ஒரு வீடு வாங்கியவன் இரண்டு வீடுகள் வாங்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறான். அப்படி ஒரு கால் வீடுகள் அமைந்தால் அந்த வீட்டை நாம் எப்படியாவது அலங்கரிக்க வேண்டும், அந்த விஷயத்தை கொண்டு வரணும். நாம தரை இப்படி இருக்கணும், நம்மளுடைய ஜன்னல் இப்படி இருக்கணும், நம்மளுடைய கதவு இப்படி இருக்கணும், நம்மளுடைய ஃபேன் இப்படி இருக்கணும், நம்மளுடைய லைட் இப்படி இருக்கணும். இப்படியாக அந்த மனிதன் பார்த்து பார்த்து தன்னுடைய இல்லத்தை அவன் அலங்கரிக்கிறான். அதன் காரணத்தினால் அவன் ஆசை கொள்ளுகிறான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கலாம், நிறைய பேர்கள் வீடு அழகழகாக கட்டியிருப்பாங்க. சில பேர் பொறாமப்படுவாங்க, ஆஹா இந்த மனிதன் இப்படி வீடு கட்டிட்டானே, வீடு கட்டுனா இந்த மாதிரி தான் கட்டணும், இப்படி இவனுக்கு எங்கிருந்து காசு வந்துச்சுன்னு தெரியலையே, இப்படி வீடு கட்டுறானே என்பதாக இன்றைக்கு பல மனிதர்கள் வெளியில் சொல்கிறார்கள், சில மனிதர்கள் உள்ளத்திலே நினைக்கிறார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் பிறரை பார்த்து பொறாமை படக்கூடிய விஷயம் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்கிறது ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் பொறாமைப்பட வேண்டும். ஒன்று, அவனிடத்தில் அல்லாஹ் இல்மை கொடுத்திருக்கிறான், அதை கொண்டு அவன் அமல் செய்கிறான், அதை பார்த்து நாங்கள் பொறாமைப்பட வேண்டும். ஆஹா, இந்த மனிதன் எவ்வளவு நோன்பு நோக்கிறான், இந்த மனிதன் எவ்வளவு தொழுகை தொழுகிறான், இந்த மனிதன் எவ்வளவு ஹஜ் உம்ராக்கள் செய்கிறான், இப்படியாக அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இல்மை கொண்டு அவன் அமல் செய்கிறான், கற்றுக் கொடுக்கிறான், அதன் மீது நாங்கள் பொறாமைப்பட வேண்டும். இரண்டாவதாக, இன்னொரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அதன் காரணத்தினால் அவன் பள்ளிவாசலை கட்டுகிறான், அவன் தண்ணீருக்கு மக்களுக்காக வேண்டி தண்ணீரை ஏற்பாடு செய்கிறான், அவன் பல ஏழை குமர்களை கட்டு கட்டி கொடுக்கிறான், பல பள்ளிவாசல்களுக்கு உதவி செய்கிறான், பல பள்ளிவாசலுக்கு முசல்லா மற்றும் என்னென்ன காரியங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதற்காக வேண்டி அவன் உதவி செய்கிறான். இப்படியாக இவன் தன்னுடைய பொருளை நன்மையான காரியத்திலே ஈடுபடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இரண்டு பேரை தவிர நீங்கள் வேற யாரும் மீது பொறாமைப்படக்கூடாது. அப்படி ஒரு கால் பொறாமைப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமேயானால் நாம சொல்லணும், அல்லாஹ் உன்னை நல்லா வச்சிருக்கிறான், நல்லா இருந்துட்டு போன்னு சொல்லணும். இன்றைக்கு அந்த உள்ளங்கள் எங்களுக்கு வருகிறதா? இவனுக்கு இவனுக்கு எப்படி எங்கிருந்து காசு வந்தது, இவன் எப்படி தொழிலில் முன்னேறினான், இவனுடைய முன்னேற்றத்தினுடைய வழி என்ன, எந்த வழியில் இவன் சம்பாதித்தான் என்பதாக நாங்கள் நோட்டமிடக்கூடாது, நாங்கள் சிந்திக்க கூடாது. எங்களுடைய உள்ளத்திலே சொல்ல வேண்டும், அவனுக்கு அல்லாஹ் எதை கொடுக்க வேண்டும் என்பதாக நாடி இருக்கிறானோ அதைத்தான் அவன் கொடுத்திருக்கிறான். நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதாக நாடி இருக்கிறானோ அதை நிச்சயமாக எங்களுக்கு கொடுத்தே தீரவன் என்பதாக எங்களுடைய நிய்யத்தை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆக உலகத்திலே மனிதர்கள் ஆசைப்படுவது, எனக்கு ஒரு இல்லம் இருக்க வேண்டும், எனக்கு ஒரு வீடு இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்கிறது, வீட்டை கொண்டு நிம்மதி இருக்கிறது. வீட்டில் எப்படி இருக்கு, என்ன இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது என்பதாக குர்ஆன் சொல்கிறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த துனியாவிலே, இந்த உலகத்திலே வீடு இருக்க வேண்டும் என்பதாக நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதே போல்தான் ஒரு முஸ்லீம் ஆசை கொள்ள வேண்டும், எனக்கு சொர்க்கத்திலே வீடு இருக்க வேண்டும், எனக்கு சொர்க்கத்திலே மாளிகை இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே வீடு வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் பல காசுகளை கொட்டி வீட்டை வாங்கிக் கொள்ளலாம், வீட்டை கட்டிக் கொள்ளலாம். ஆனால் சொர்க்கத்திலே வீட்டை எப்படி வாங்குவது, அதனுடைய வழிமுறைகள் என்ன? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சில அமல்கள் இருக்கிறது, அதை கொண்டு நாம் நிச்சயமாக சொர்க்கத்திலே நமக்கு ஒரு வீட்டை வாங்கிக் கொள்ளலாம். காரணம், சொர்க்கத்தில் எல்லாம் இருக்கிறது. சொர்க்கத்தில் பாலாறு இருக்கிறது, மது ஆறு இருக்கிறது, தேனாறு இருக்கிறது. சொர்க்கத்தில் கன்னிகள் இருக்கிறார்கள், ஹூருல் ஐன்கள் என்று சொல்லப்படுகிற எந்த விதமான மனிதர்களும் எந்த விதமான ஜின்களும் தீண்டாத கன்னிகள் இருக்கிறார்கள். சொர்க்கத்தில் எல்லாமே இருக்கிறது. சொர்க்கத்தில் சொர்க்கத்தில் நுழைந்த மனிதனுக்கு வயது முடிந்து போகாது. இங்கெல்லாம் பிறந்த மனிதர்களுக்கு வயதாகும். ஆனால் சொர்க்கவாசிக்கு முப்பத்தி ஐந்து வயது என்று சொன்னால் அந்த வயது கடைசி வரைக்கும் இருக்கும். முடிந்து போகாத வாழ்க்கை தான் அந்த சொர்க்கம். அந்த சொர்க்கத்திலே நமக்கு ஒரு வீடு வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக நாம் இந்த அமல்கள் செய்ய வேண்டும். முதலாவதாக குல்ஹுவல்லாஹ் சூராவை நாம் தினமும் பத்து தடவை ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் குல்ஹுவல்லாஹ் சூராவை பத்து தடவை ஓதுவானோ அவனுக்கு சொர்க்கத்திலே மாளிகை ஒன்றை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எழுப்புகிறான். நாம் ஒரு நேரம் வைக்க வேண்டும். இந்த நேரத்தில் நான் பத்து தடவை குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுவேன். இஷாவுக்கு பிறகோ, சுபுகுக்கு பிறகோ, லுஹருக்கு பிறகோ, நமக்கு தெரியும் நம்மளுடைய நேரம் எப்பொழுது நம் நாம் ஃப்ரீயாக இருப்போம் என்பதாக நமக்கு தெரியும். அந்த நேரத்தை நாம கணக்கு வைக்கணும். செல்போன் இருந்துச்சுன்னு சொன்னா அதில் நாம அலாரம் வைக்கணும். அலாரம் வச்சதுக்கு அப்புறம் பார்க்கணும், இந்த நேரத்தில் நான் குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதணும். அப்படி நாம ஓதிட்டு வந்தோம்னு சொன்னா பத்து தடவை எந்த மனிதன் ஓதுவானோ அவனுக்கு ஒரு மாளிகை சொர்க்கத்திலே இருக்கிறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, குல்ஹுவல்லாஹ் சூரா மிகவும் லேசான வெறும் ஐந்து ஆயத்துகள், ரொம்ப லேசு. இந்த உலகத்துல வீடு கட்டணும்னா எவ்வளவு காசு கட்டணும்? அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விலையில எங்கேயோ எங்கேயோ போயிருச்சு. இந்த உலகத்துல என்ன செய்ய முடியாது, சாதாரணமாக வீடு கட்ட முடியாது, எத்தனையோ லட்சங்கள் போட வேண்டும். ஆனால் சொர்க்கத்திலே வீடு வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு லேசான அமல் குல்ஹுவல்லாஹ் சூரா பத்து தடவை ஓதுனா மாளிகை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே நமக்கு கொடுக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபி ஹஜரத் முஆவியா இப்னு முஆவியத்துல் முஸ்னி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர், அவருடைய வஃபாத் ஏற்படுகிறது. அவருடைய வஃபாத்தின் போது வானங்களில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, பூமியில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. மலக்குமார்கள் எல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு எழுபதாயிரம் மலக்குமார்கள் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் பார்த்துவிட்டு கேட்கிறார்கள், யா ஜிப்ரீல், என்ன நடக்கிறது உலகத்திலே? வானங்களும் பூமிகளும் எப்பொழுதும் போல் இல்லையே, அது ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறது, வானவர்கள் எல்லாம் இறங்குகிறார்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா நபியல்லாஹ், இன்றைக்கு ஒருவர் வஃபாத்தா இருக்கிறார் இல்லையா, தபூக்கிலே, தபூக்கினுடைய இடத்திலே முஆவியா என்று சொல்லப்படுகிற இந்த தோழர் வஃபாத்தாக இருக்கிறார். இவர் சாதாரண தோழர் அல்ல, இவரை வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அனைவர்களுக்கும் தெரியும்.
இவருடைய மௌத்தின் காரணத்தினால் வானத்திலும் மாற்றங்கள் ஏற்படுகிறது, பூமியிலும் மாற்றங்கள் ஏற்படுகிறது. அவருடைய ஜனாசாவிற்காக வேண்டி அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு எழுபதாயிரம் மலக்குமார்கள் வானத்திலிருந்து இறங்குகிறார்கள். ஒரு மனிதனுடைய ஜனாசாவில் மலக்குமார்கள் கலந்து கொள்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய ஊரிலே சாதாரணமாக ஒரு ஜனாசாவிற்கு அறிமுகமானால் அதிகமான நபர்கள் கலந்து கொள்வார்கள். ஆனால் அந்த சஹாபினுடைய மௌத்திற்கு, ஜனாசாவிற்கு மலக்குமார்கள், அதுவும் மலக்குகளுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய இறக்கையிலால தபூக்கினுடைய அந்த இடத்திற்கு அழைத்து செல்வார்கள். இறக்கையிலே ஜனாசா தொழுகை முடியும், கேட்பார்கள், இந்த மனிதரை உங்க எல்லாத்துக்கும் தெரியும் சொல்றீங்க, இந்த மனிதருக்காக வேண்டி நீங்க தொலைவுக்கு வந்திருக்கிறீங்க, தொழுகைக்கு வந்திருக்கிறீங்க, இந்த மனிதருக்காக வேண்டி வானத்திலேயும் பூமியிலேயும் மாற்றங்கள் ஏற்படுகிறது, அப்படி இவர்கிட்ட என்ன அமல் இருந்துச்சு, அப்படி இவர்கிட்ட என்ன அமல் இருந்துச்சு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர் இவர் தன்னுடைய வாழ்நாட்களில் நடக்கும் பொழுது குல்ஹுவல்லாஹ் சூரா, உட்காருகிற பொழுதும் குல்ஹுவல்லாஹ் சூரா, படுத்திருக்கிற பொழுதும் குல்ஹுவல்லாஹ் சூரா, எப்பொழுது அவர் ஃப்ரீயாக, எப்பொழுது அவர் அவருக்கு எந்த வேலையும் இல்லாமல் இருப்பாரோ அப்பொழுதெல்லாம் இவர் அதிகமாக குல்ஹுவல்லாஹ் சூராவை ஓதக்கூடியவராக இருந்தால், இதன் காரணத்தினால் வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களையும் அவருக்கு தெரியும். மேலான பெரியார்கள் சகோதரர்களே, ஐந்து ஆயத்துகள் அதை நாம் ஓதினால் எவ்வளவு பெரிய அந்தஸ்துகள் நமக்கு கிடைக்கிறது. எனவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒரு நேரத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சூறாவை ஓதுவதற்காக வேண்டி. இது சாதாரண சூறா அல்ல. ஒரு தோழரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைக்கு அனுப்பி வைப்பாங்க. அவர் தொழுக வைப்பார். அவர் எப்ப தொழுக வச்சாலும் கடைசியாக குல்ஹுவல்லாஹ் சூரா சொல்லி தான் முடிப்பார். இப்ப தொழுக வைக்கிறாருன்னு சொன்னா ஒரு சூறா ஓதுவாரு, கடைசியாக குல்ஹுவல்லாஹ் சூரா. இதை என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா தோழர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொன்னார்கள், யா நபி அல்லாஹ், இந்த தோழர் இருக்கிறாரே, எப்பொழுது தொழ வைத்தாலும் கடைசியாக குல்ஹுவல்லாஹ் சூரா சொல்லி தான் இவர் தொழுக வைக்கிறார், அதிகமாக இவர் ஓதுகிறார் என்பதாக சொல்லிட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த தோழர்த்தை கேளுங்க, ஐ ஷையின் யஸ்னஉ தாலிக, எந்த விஷயம் உங்களை இப்படி செய்ய வைத்தது? குல்ஹுவல்லாஹ் சூராவை தொழுகையில் ஓத வேண்டும், எல்லா ரக்காயத்திலும் ஓத வேண்டும் என்பதாக உங்களை செய்ய வைத்தது எது என்பதாக அவரிடத்திலே கேளுங்கள் என்பதாக சொல்கிற பொழுது அந்த தோழர் சொன்னார்கள், யா நபியல்லா, யா நபியல்லா, இந்த குல்ஹுவல்லாஹ் சூரா இருக்கிறதே அதை நான் மிகவும் நேசிக்கிறேன், அதிகமாக நேசிக்கிறேன். எனவே என்னுடைய தொழுகையில் அந்த சூரா ஓதாமல் என்னால் தொழ வைக்க இயலவில்லை, அந்த சூறாவை நான் அதிகமாக நேசிக்கிறேன் என்பதாக சொல்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த தோழரிடத்திலே சொல்லுங்கள், அல்லாஹ்வும் அந்த தோழரை பிரியப்படுகிறான்.
அல்லாஹும் அந்த தோழரை பிரியப்படுகிறார். எதன் காரணத்தினால்? இந்த குல் ஹுவல்லாஹ் சூரா. இதில் அப்படி என்ன இருக்கிறது? அல்லாஹ்வுடைய தன்மைகள் இருக்கிறது. குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவன் யாரையும் பெற்றெடுக்கல, அவன் யாருக்கும் பிறக்கல என்பதாக இந்த ஐந்து ஆயத்துகள் இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய வல்லமையை, அல்லாஹ்வுடைய சிஃபத்தை சொல்கிறதின் காரணத்தினால் அதை எனக்கு பிடிக்கும் நபி சொன்னார்கள். அதன் காரணத்தினால் அவரை அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். இது சாதாரண சூரா அல்ல. எனவே எங்களுடைய வாழ்க்கையில் சொர்க்கத்தில் வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால், வீடு வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் இங்கே ஒவ்வொரு நாளும் பத்து தடவை குல் ஹுவல்லாஹ் சூராவை ஓத வேண்டும். இது முதலாவது அமல். இரண்டாவது அமல் இருக்கிறதே, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சில சிறப்புகளை கொடுத்திருக்கிறார். அதிலே ஒன்று தொழுகையில் சஃப்பாக நிற்பது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற பொழுது சொல்லுவான், வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. சஃப் இருக்கிறதே அது மலக்குமார்களுக்கு உரித்தானது. நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா மனிதர்களையும் ஒன்று கூட்டியதற்கு பிறகு அல்லாஹ் வருவான். வஜாஅ ரப்புக, அல்லாஹ் வருவான். யாரோடு வருவான்? மலக்குகளோடு வருவான். அந்த மலக்குகள் எப்படி இருப்பார்கள்? சஃபன் சஃபா, அவர்கள் வரிசை வரிசையாக இருப்பார்கள். இரண்டாவது, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்த இரண்டாவது தனித்துவமான தன்மை, அந்தஸ்து, மஸ்ஜிது, பள்ளி வாசல்கள். உலகம் முழுவதும் எங்கு வேண்டுமானால் நாம் தொழுகலாம். மூன்றாவதாக தயம்மம். எந்த சமுதாயத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கிற தயம்மம் செய்கிறது, மண்ணை மண்ணை கொண்டு அடித்து தயம்மம் செய்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவே கொடுத்திருக்கக்கூடிய அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த விசேஷமான மூன்று விஷயங்கள் இருக்கிறது. அது முதலாவது இருக்கிறது சஃப்பு. எந்த மனிதன் எந்த மனிதன் சஃப்பை பூர்த்தி செய்வானோ, இன்னைக்கு நாம பார்க்கலாம், ஒவ்வொரு சமுதாயத்திலேயும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. உதாரணமாக ஒரு சம ஒரு சமுதாயம் அங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த கோயிலுக்கு சில பேர் மட்டும்தான் வருவாங்க, இந்த சர்ச்சுக்கு சில பேர் மட்டும்தான் வருவாங்க. ஆனால் பள்ளிவாசல் எடுக்கிற பொழுது எல்லாரும் வரலாம், யாரையும் தடுக்க முடியாது. ஏன்? யாரையும் தடுக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. நான்கு விஷயங்கள் எல்லாத்துக்கும் சொந்தமானது. ஒன்று அல்லாஹ், இன்னும் இரண்டாவது அல்லாஹ்வுடைய ரசூல், மூன்றாவது குர்ஆன், நான்காவது மஸ்ஜித். இந்த நான்கு விஷயம் இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஒருவர் அல்லாஹ் என்னுடைய இறைவன் என்பதாக சொன்னால் அதை நீ சொல்லக்கூடாது, நாம சொல்லக்கூடாது. ரசூல் என்னுடைய ரசூல்னு சொன்னா அதை நீ சொல்லக்கூடாது, நாம சொல்லக்கூடாது. குர்ஆன் எங்களுடைய வேதம் சொன்னா அதை நீ சொல்லக்கூடாது, நாம சொல்லக்கூடாது. மஸ்ஜித் நான் தொழுக வருவேன், உள்ள வருவேன்னு சொன்னா நாம தடுக்க கூடாது, யாருக்கும் அந்த உரிமை கிடையாது.
யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. அப்ப மஸ்ஜித், அப்ப சஃப் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் சஃப்பை பூர்த்தி செய்வானோ அவனுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாக்களில் ஒரு வீட்டை கொடுக்கிறான். இன்னைக்கு அல்லாஹ் காப்பாற்றணும். சில பேர் சில பேருக்கு பக்கத்துல நிக்கிறது இல்லை. ஏன், என்ன காரணம்? அவரை அவரோட நான் சண்டை. சில ஊர்கள் இருக்குது, பார்த்தா ஒருத்தர் இடம் விட்டு அங்கிட்டு தொழுகிறார். என்னன்னு என்னன்னா அவருக்கும் அது பக்கத்துல நிக்கிறவருக்கும் சண்டை. ஆனால் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நீங்கள் சஃப்பை நிற்கிற பொழுது நேராக நில்லுங்கள். எந்த அளவுக்குன்னா வாளை கொண்டு சரி செய்வார்கள். ஹதீஸ்ல எப்படித்தான் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளை கொண்டு சரி செய்வாங்களா? உங்களுடைய கரண்டை காடெல்லாம் சரியாக இருக்கிறதா? யாராவது முன்னாடி வந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி நிப்பாட்டுவாங்க, சரியான முறையில் நிப்பாட்டுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சிருக்கிறாங்க, சப்புல சரியான முறையில நிக்கணும். யார் சப்ப சரியான முறையில நிக்கலையோ உங்களுடைய உள்ளங்களும் என்ன செய்யாது, ஒன்றுபடாது. எப்ப சப்பு சரியாக இருக்குதோ அப்பதான் உள்ள ஒன்றுபடும். சப்பு சரியாக இல்லை, உள்ளங்கள் ஒன்றுபடாது. சப்புல எப்பொழுது இடைவெளி இருக்குமோ ஷைத்தான் வந்து புகுந்து கொள்வான், ஷைத்தான் வந்து புகுந்து கொள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் ஹதீஸிலே சொல்கிறார்கள். எனவே எந்த மனிதன் சப்பை சரி செய்வானோ அவனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கத்திலே இடத்தை கொடுக்கிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் முதல் சஃபிலே இருக்கிறாரோ அல்லாஹ் அவரின் மீது ரஹ்மத் செய்கிறான். இரண்டாவது சஃபிலே யார் இருக்கிறாரோ அல்லாஹ் அவன் மீது ரஹ்மத் செய்கிறான். மேலும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஃபினுடைய நன்மையை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால் சீட்டை குலுக்கி போட்டு நீங்கள் சஃபிலே வந்து நிற்பீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஃபினுடைய அந்தஸ்து மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு சொன்னா, இன்னைக்கு நாம ஒரு லட்சம் கொடுக்கறாங்கன்னு சொன்னா யாராவது விடுவோமா? இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்கன்னு சொல்லுகிற பொழுது என்ன செய்யுது சமூக சமூகம் முண்டி அடிச்சுட்டு போகுது. பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றாங்க, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றாங்க என்பதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, அப்ளை பண்றாங்க. ஏன் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது? சும்மா கிடைக்குதுல ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாயினுடைய அந்தஸ்தை தெரிகிற பொழுது அதற்காக வேண்டி ஒரு மெனக்கடல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சஃபிலே வந்து நிற்பதனுடைய நன்மையை தெரிந்து கொண்டால் சீட்டை குலுக்கி போட்டு வந்து நிற்பீர்கள். இப்ப எவ்வளவு பெரிய நன்மை இருக்கிறது சஃபிலே நிற்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் சஃபிலே இருப்பவர் மீது அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அப்படியே பொழிகிறது. அதனாலதான் என்ன சில சில பெரியார்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது, சில பெரியார்கள் நாற்பது ஆண்டுகள் வரை முந்தைய சஃபிலேயே நிற்பார்கள். யாருடைய யாருடைய முதுகை பார்த்ததில்லை. முதுகை பார்த்ததில்லைன்னு சொன்னா பின்னாடி போய் நின்றதில்லை. அப்போ நாற்பது ஆண்டுகள் ஒரு மனிதர் முதல் சஃபிலே நின்று தொழுகிறார் என்று சொன்னால் அந்த சஃபினுடைய நன்மை எவ்வளவு தெரிந்து வைத்திருப்பார்கள், எவ்வளவு பாபந்தியோடு அதை ஒழுக்கத்தோடு அவர்கள் இருந்திருப்பார்கள். எனவே எந்த மனிதர் சஃப்பை சரி செய்வானோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னார்கள், யாரு சரி நாலாவது சஃப்ல போய் இருந்துக்கிடுவோம், யாரு சஃப்பை துண்டிச்சிருவாங்களோ அல்லாஹ் உங்களை துண்டிச்சிருவான். யார் சஃப்பை சேர்க்கிறாங்களோ அல்லாஹ் உங்களை சேர்த்து வைக்கிறான். யார் பின்னாடி வர்றாங்களோ, நான் பின்னாடி போய்க்கலாம் என்பதாக பின்னாடி வர்றாங்களோ அல்லாஹ்வும் அவங்களை என்ன செய்யறான், பின்னாடி வச்சிருக்கிறான். யார் முன்னாடி வர்றாங்களோ அல்லாஹ்வும் அவங்களை என்ன செய்கிறான், முன்னாடி வைத்துக் கொள்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே சஃபினுடைய விஷயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சஃப்பை சரி செய்தால், சஃபிலே பூர்த்தி செய்தால் அல்லாஹ் சொர்க்கத்திலே இடம் கொடுக்கிறான். மூன்றாவதாக, எந்த மனிதன் லுஹாவினுடைய தொழுகையை தொழுவானோ நான்கு ரக்காயத்தை அவனுக்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்திலே இடம் கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், எந்த மனிதன் லுஹாவினுடைய அல்லது லுஹருடைய முன் சுன்னத்து நான்கு ரக்காயத்தை தொழுவானோ, பின் சுன்னத்து நான்கு ரக்காய் சுன்னத்து நஃபில் தொழுவானோ, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நரகத்தை விட்டும் அவனை பாதுகாக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினான். இது எவ்வளவு சாதாரணமான அமல். முன் சுன்னத் தொழுவது, பின் சுன்னத் தொழுவது இன்றைக்கு சமுதாயம் எப்படி ஆகிக்கொண்டிருக்கிறது. ஃபர்லுடைய தொழுகைக்கு வர்றது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. தொழுது முடிச்ச உடனே என்ன செய்யுது சமூகம்? எந்திரிச்சு பரபரப்பரன்னு ஓடுறாங்க. முன் சுன்னத் எவ்வளவு பெரிய நன்மை இருக்கிறது, நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கிறது, அல்லாஹ் சொர்க்கத்திலே வீட்டை கொடுக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட அமலை நாங்கள் விடலாமா? நாங்கள் என்ன செய்யக்கூடாது, அதை நாங்கள் விடக்கூடாது. மேலும் அந்த நேரம் இருக்கிறது, யாருமே என்ன செய்ய மாட்டாங்க. லுஹாவுடைய நேரத்தில் ஒரு பதினோரு மணிக்கு யாராவது பள்ளிவாசலுக்கு வருவாங்களா? யாரும் வர மாட்டாங்க. அதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்துல தான் நிம்மதியாக நின்று தொழுவாங்க. காரணம் என்ன? எந்த முகஸ்துதியும் ஏற்படாது. ஆக இவர் பார்க்கிறார், அவர் பார்க்கிறார், இவர் பார்க்கிறார், என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் தொழுக மாட்டாங்க. மாறாக யாருமே இருக்க மாட்டாங்க. நிம்மதியாக அல்லாஹ்வுக்கு இஹ்லாஸான முறையில தொழுகலாம் என்பதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்தை தேர்ந்தெடுப்பார்கள். எனவே லுஹாவினுடைய நேரத்திலேயும் லுஹருடைய நேரத்திலேயும் இன்னும் ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹருடைய முன் சுன்னத்தை விடமாட்டார்கள். அப்படி ஒரு கால் விட்டு போனால் அதை லுஹர் தொழுவதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீட்டி தொழுவார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் சுன்னத் பனிரெண்டு ரக்காய் சுன்னத்தை தொழுவானோ, எப்படி பனிரெண்டு ரக்காய்? சுபஹுக்கு முன் சுன்னத்து ரெண்டு, லுஹருக்கு முன் சுன்னத்து நான்கு, லுஹருக்கு பின் சுன்னத்து ரெண்டு, மகரிபு பின் சுன்னத்து ரெண்டு, இஷாவுக்கு பின் சுன்னத்து ரெண்டு, மொத்தம் சேர்த்தால் பனிரெண்டு ரக்காய். இந்த சுன்னத்தை முஅக்கதாவான தொழுகை எந்த மனிதன் தொழுவானோ அவனுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்தில் மாளிகை கட்டுகிறான் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த லுஹா லுஹருடைய முன் சுன்னத் பின் சுன்னத் மற்றும் எல்லா ரக்காத்தினுடைய முன் சுன்னத் பின் சுன்னத்தையும் நாம் தவறவிடக் கூடாது. அதை நாம் தொழுதே ஆக வேண்டும்.
மேலும் அடுத்ததாக ஐந்தாவதாக சொர்க்கத்தில் முகவரியை வாங்கி தருகிற, சொர்க்கத்தில் வீட்டை வாங்கி தருகிற ஐந்தாவது விஷயம் நோயாளியை நலம் விசாரிப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் காலையில் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க செல்வானோ, நீ நலம் விசாரிக்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஃபோனில் தான் நலம் விசாரிக்கிறோம். நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க, எந்த டாக்டர்கிட்ட போனீங்க, என்ன மாத்திரை சாப்பிட்றீங்க, இப்படி என்ன செய்யறோம், விசாரிச்சு நம்ம வச்சிடறோம். இன்னைக்கு என்ன செய்யறது இல்லை, நடந்து போறது இல்லை. அப்படி போனாலும் அந்த மனிதரை போய் பார்க்கணும். நம்ம போய் பார்க்கறதுல என்ன, அது அந்த மனிதனுக்கு என்ன ஆயிரும், அரைவாசி பாதி அது அவருக்கு சரியாயிரும். ஆஹா, இவங்கெல்லாம் வந்து பார்க்க வந்தாங்க. அதுவே என்ன செய்யும், மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். அதுவே மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். அவர் போய் உட்கார்ந்து அவர்கிட்ட பேசி, என்னங்க ஆச்சு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நன்மது நமக்கு நல்லதான் செய்வான், அல்லாஹ் நமக்கு நல்ல ஹயாத்தை கொடுப்பான், நோய் அல்லாஹ் சரியாக்கிடுவான் என்பதாக அவருக்கு ஆறுதலான வார்த்தையில் சொன்னோம்னா, ஹதீஸில் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் வருகிறது. எந்த மனிதன் ஒரு மனிதனுக்கு ஆறுதல் சொன்னால் மறுமையில் அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு ஆறுதல் சொல்றான். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து கவலையை போக்கி நிம்மதியை கொடுத்தா அல்லாஹ் மறுமையிலேயும் நிம்மதியை கொடுக்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய அமல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த மனிதன் காலையில் நோயாளி நலம் விசாரிக்க சென்றால் எழுபதாயிரம் மலக்குமார்கள் ரஹமத்திற்காக வேண்டி மாலை வரை துவா செய்கிறாங்க. மலக்குமார்களுடைய துவானா எவ்வளவு பெரியது! ஒரு இறைநேசனுடைய துவாக்களே அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு அங்கீகரிக்கப்படுது. ஒரு தாயினுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு அங்கீகரிக்கப்படுது. மலக்குமார்களுடைய எழுபதாயிரம் மலக்குமார்கள் என்று சொன்னால் ஒரு பெரும் கூட்டம் நமக்காண்டி, யா அல்லாஹ் இந்த மனிதருக்கு நீ ரஹ்மத் செய், யா அல்லாஹ் இந்த மனிதருக்கு நீ இரக்கம் காட்டு, அருள் செய்ன்னு சொன்னா எவ்வளோ எவ்வளோ மலக்குமார்கள். காலையில் சென்றால் எழுபதாயிரம் மலக்குமார்கள், மாலையில் சென்றால் மறுநாள் காலை வரை எழுபதாயிரம் மலக்குமார்கள் அந்த மனிதருக்காக வேண்டி ரஹமத்திற்காக வேண்டி துவா செய்கிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த மனிதன் நோயாளி நலன் விசாரிக்க செல்வானோ அவன் சொர்க்கத்திற்கு பக்கத்திலே இருக்கிறான். இன்னொரு ஹதீஸிலே சொர்க்கத்தினுடைய கனி அவன் பிடுங்குகிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். இப்ப நோயாளி நலம் விசாரிக்கிறது இருக்கிறது அது சாதாரண விஷயம் அல்ல, அது சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு நாங்கள் நோயாளியை போய் நல்லா விசாரிக்கணும். இன்னும் நோயாளியை நல்லா விசாரிக்கிறதுல சில ஒழுக்கங்கள் இருக்குது. என்னன்னு சொன்னா, முதலாவது விஷயம், அவர்கிட்ட போய் நாம் பயன்படுத்தக்கூடாது. இப்படி தாங்க போன வாரம் நடந்துச்சு, அவர் நல்லா தாங்க இருந்தார், திடீர்னு ஹார்ட் அட்டாக்னு போனாருங்க, அடுத்த நாள் மூத்துங்க.
அவர் ஏற்கனவே வேதனையில் இருப்பாரு. அவர் என்ன செய்யக்கூடாது? கூட விட்டு வேதனைப்படுத்தக்கூடாது. ஸோ போய் சொல்லணும், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் லேசாக்குவான். முதலாவது விஷயம். இரண்டாவதாக அவற்றை நாம வந்து துவாவுக்காக வேண்டி கேட்கிறது. ஏன்? நோயாளியினுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அவர்கிட்ட போய் நாமளும் துவா செய்யணும். என்ன துவா செய்யணும்? லா பஅஸ துஹூர இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தாலா நாடுனா உங்களை சுத்தமாக்குவான். இது நாம செய்யறது. அவர்கிட்ட போய் கேட்கணும், நீங்களும் எங்களுக்காண்டி துவா செய்யுங்க என்பதாக நாங்கள் அவர்கிட்ட போய் கேட்கணும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், நாம அவர்கிட்ட போய் என்ன செய்யக்கூடாதுன்னா ரொம்ப நேரம் பேசக்கூடாது. என்ன செய்யணும்னா, அவர் நோயாளி, அவர் படுப்பாரு, மாத்திரை போடுவாரு, சாப்பிடுவார், நமக்கு தெரியாது. நாம போய் என்ன செய்யக்கூடாதுன்னா அவர்கிட்ட போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால நாம என்ன செய்யணும், அவர்கிட்ட சுருக்கமா பேசிட்டு சுருக்கமா ஆறுதல் சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாக அவரிடத்துல நம்ம வந்துடணும். இதுதான் ஒரு நோயாளியை நலன் விசாரிக்கக்கூடிய ஒழுங்குகள். இதை நம்ம சரியான முறையில் செஞ்சுட்டோம்னு சொன்னா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்திலே நமக்கு ஒரு வீடை கட்டுகிறான். எனவே கேட்டதின்படி இந்த ஐந்து விஷயங்கள், முதலாவது குல்ஹுல்லாஹ் சூரா பத்து தடவை ஓதுவது, இரண்டாவது நோயாளி நலன் விசாரிப்பது, மூன்றாவது லுஹா லுஹருடைய தொழுகையில் நாம் சரியான முறையில் தொழுவது, ஐந்தாவதாக நாம் சஃபிலே சரியான முறையில் நிற்பது. இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் சரியாக செய்தால் அல்லாஹு தாலா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வீட்டை தருகிறார் என்று சொன்னால் இது மொத்தம் ஐந்து வீடுகள் ஆகிவிட்டது. இப்படியாக நாம் தினமும் அமல் செய்தால் நமக்கு ஒரு ஊர் இல்லை, ஒரு நகரமே சொர்க்கத்தில் யாருடைய பெயரில்? எங்களுடைய பெயரில் இருக்கும். இன்றைக்கு நாம் ஆசைப்படுகிறோமா இல்லையா? இந்த வீட்டு என்னுடைய பேரில் இருக்கணும், என் அத்தாவுடைய பேரில் இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.